இது பாருங்கள், மூலிகை சாம்பிராணி 21 விதமான மூலிகைகளில் தயார் பண்ணப்பட்டது. இதில் வந்து இந்த மூலிகை சாம்பிராணியை வந்து நம்ம தூபமாக போடும்போது கண் திருஷ்டி, கண்ணீர், ஓமளிப்பு, திட்டுமுறப்பாடு, இது மாதிரி நமக்கு எதிரி தொல்லைகள், செய்வினை கோளாறுகள், இதெல்லாம் வந்து இந்த சாம்பிராணியை வந்து நம்ம தொடர்ந்து போடுறதுனால நமக்கு வந்து அந்த சாம்பிராணி புகையின் மூலமாக நம்ம வீட்டை சுற்றி நமக்கு வந்து ஒரு பாதுகாப்பு கொடுக்குது. இந்த சாம்பிராணியினுடைய பவர் என்ன அப்படின்னு சொன்னால், 21 மூலிகைகளும் அந்த 8 விதமான அட்டமா சித்திகள்னு சொல்லக்கூடிய அந்த அட்டம கர்மங்களாக இருக்கக்கூடிய அந்த வசியம், மோகனம், ஸ்தம்பனம், இது மாதிரி 8 விதமான அஷ்ட கர்மங்களில் அந்த கர்மங்களால் நமக்கு செய்யக்கூடிய எந்த விதமான பாவ துன்பங்களும் நம்மளை பாதிக்காத அளவுக்கு இந்த சாம்பிராணி வந்து தொடர்ந்து நம்மளை வந்து பாதுகாத்து கொடுக்கறது மட்டும் இல்லாமல், இந்த புகை போடும்போது அந்த புகையை நம்ம சுவாசிக்கும்போது நம்ம உடலில் வந்து நுரையீரல் ஆரோக்கியமாக இருக்கும். உடலும் வந்து எந்த விதமான தீய சக்திகளும் அண்டாத அளவுக்கு நமக்கு ஒரு பாதுகாப்பு கொடுக்கும். முடிஞ்ச அளவுக்கு கொசு தொல்லை இருக்காது, கொசு கடிக்காது. இது மாதிரியான விஷயங்களெல்லாம் இதை தொடர்ந்து இந்த மூலிகை சாம்பிராணியை போட்டு உங்கள் உடல் ஆரோக்கியத்தை மட்டும் இல்லாமல் எதிரி தொல்லை, கடன், நோய் நொடிகள், பிரச்சனைகளிலிருந்து விடுபடுங்க. நன்றி.